அப்படின்னா T N A H D கால்நடை பராமரிப்புத்துறை உதவியாளர் சம்மந்தமாக எல்லாருமே ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அது சம்மந்தமான ஜிஓ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்ன இன்ஃபர்மேஷன் அப்படி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். பார்க்கறது முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்த கால்ஃபார், அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதுக்கான இன்டர்வியூ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அப்படியே ஹோல்டு பண்ணாங்க. அதுக்கான ரீசன் எல்லாம் தெரியும் உங்களுக்கு, செய்தி ஊடகங்கள் வழியாக நிறையா பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்மளுமே இந்த உதவியாளர் சம்மந்தமாக ரெகுலர் அப்டேட்ஸை டிஎன்ஏஹெச்டி ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்து கால் பண்ணி கேட்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போடுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தோம். இது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து பெட்டிஷன் போட்டிருக்கோம். தற்சமயத்துக்கு அதுக்கான அப்டேட் வந்து கிடைக்கல. இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம கேட்டுக்கொண்டதன் பேரில் வந்து மெயிலில் வந்து அவர் சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ டீட்டெயில் வியூவாக என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஹாப்பியான நியூஸ், டிஎன்ஏஹெச்டி கால்நடை பராமரிப்பு உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப சொல்லி சென்னை அலுவலகத்திலேருந்து இப்போ உத்தரவு வந்துருச்சு. ஸோ அது எதன் எதன் அடிப்படையில் கொடுத்துருக்காங்கன்னு டீட்டெயிலாக தான் பார்க்க போகிறோம். பார்வை ஒன்றில் காணும் இவ்வலுவலக கடித வழி கால்நடை பராமரிப்பு உதவியாளர் காலி பணியிடங்களுக்கான நேர்காணல் தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளையும் நிர்வாக காரணங்களால் நிர்வாக காரணங்களின் அடிப்படையில் உடன் தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு அனைத்து கால்நடை பராமரிப்பு மண்டல இணை இயக்குநர்களுக்கும் அறிவுரை வழங்கப்பட்டது. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கூடுதலான தகவல். ஸோ இந்த ஒரு வழக்கு இது சம்மந்தமாக வந்து ரிட் பெட்டிஷன் ஒன்று தாக்கல் பண்ணி நீதிமன்றத்தில் மேற்படி கால்நடை பராமரிப்பு உதவியாளர் காலி பணியிடங்களுக்கான நேர்காணல் நடைபெற்றதில் தேர்வு முடிவுகள் வெளியிடக் கோரி வழக்கு தொடரப்பட்டுள்ளது எனவும் எதிர் உறுதி ஆவணம் தயார் செய்யப்பட்டு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றும் வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஸோ இந்த விசாரணை வரப்போகுது, அதனால வந்து இந்த வேகன்சிஸை சீக்கிரமாக சப்மிட் பண்ணணும்னு சொல்லி ஜியோவை பாஸ் பண்ணியிருக்காங்க. கால்நடை பராமரிப்பு உதவியாளர் பணியிடத்துக்கு நேர்காணல் முடிவுற்ற நிலையில் மாவட்ட ஆட்சியரின் ஒப்புதல் பெறாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது என்றும் இது குறித்து மாவட்ட ஆட்சியரின் ஒப்புதல் பெறலாமா பெறலாமா என்பது குறித்த அறிவுரை வழங்கிட கோரப்பட்டுள்ளது. மேலும் பார்வை மூன்றில் காணும் தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சங்க மாநில தலைவரின் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாளிட்ட கடித வழி கால்நடை பராமரிப்பு துறையில் நாலாயிரத்துக்கும் ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காலிடங்கள் கால்நடை பராமரிப்பு உதவியாளர் பணியிடங்கள் ஒப்பளிக்கப்பட்டு அதில் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான பணியிடங்கள் காலியாக இருந்த இருந்தது தெரி இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதை பற்றி நம்ம செய்தி ஊடகங்கள் மார்னிங் மார்னிங்காக வந்து பார்த்தோம். திருப்பூர், வேலூர், திருவாரூர் மற்றும் தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு பணியமர்த்தப்பட்டனர் என்றும் மீதமுள்ள மாவட்டங்களில் பணியிடங்கள் நிரப்பப்படாததால் கால்நடை பராமரிப்பு உதவியாளர் ஒன்றுக்கும் மேற்பட்ட கால்நடை நிலையங்களில் மாற்றுப் பணியில் கூடுதலாக பணியாற்றி வருகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியமிக்கப்பட்டு பணியாற்றி வருகிறார்கள் என்றும் கால்நடை பராமரிப்பு துறையில் காலியாக உள்ள கால்நடை பராமரிப்பு உதவியாளர் பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில் பணி நியமனம் செய்திட வேண்டுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சியை சீக்கிரமாக வந்து ஃபில்லப் பண்ணணுன்றது தான் இதனுடைய பொருள். எனவே கால்நடை பராமரிப்பு உதவியாளர் பணியிடம் நிரப்புவது குறித்து நடத்தப்பட்ட நேர்காணல் முடிவுகளை வெளியிடக் கோரி பொதுமக்களால் தொடரப்படும் வழக்குகளை தவிர்க்கும் பொருட்டும், ஸோ நம்ம ஆல்ரெடி நிறையா சிஎம் செல் பெட்டிஷன் போட்டிருக்கோம், நீதிமன்றத்தில் நிறைய பேர் வழக்கு தொடுத்திருப்பாங்க போல இருக்குது. மாவட்டங்களில் கால்நடை பராமரிப்பு உதவியாளர் பணியிடங்கள் பெருமளவில் காலியாக உள்ளதால் கால்நடை மருத்துவமனை மற்றும் கால்நடை மருந்தகங்களில் மருத்துவ சிகிச்சையின் போது கால்நடைகளை கையாள்வது, சுத்தம் செய்வது போன்ற அடிப்படை பணிகளை கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் கால்நடை உதவி மருத்துவர்களுடன் இணைந்து மேற்கொள்வதால் மேற்படி பணியிடங்களை நிரப்பிடும் அவசர அவசியத்தினை கருத்தில் கொண்டும் கால்நடை பராமரிப்பு உதவியாளர் காலிப்பணியிடங்களை நிரப்புவது மிகவும் அவசியமாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிரப்புறதுக்கான ஜிஓவை பாஸ் பண்ணிட்டாங்க. எனவே கால்நடை பராமரிப்பு உதவியாளர் காலி பணியிடங்களை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்றுள்ளபடி மாவட்ட இன சுழற்சி அடிப்படையில் நேரடி நியமனம் மூலம் நேர்காணல் நடத்தி காலி பணியிடங்கள் நிரப்பிட உடன் நடவடிக்கை மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட மண்டல இணை இயக்குநர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தருமபுரி, திருப்பூர், வேலூர், திருவாரூர், அரியலூர், நாமக்கல், பெரம்பலூர் மாவட்டம் தவிர அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டெல்லாம் ஆல்ரெடி இன்டர்வியூ நடந்து முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனவே அது அலுவலகத்தில் வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டுதலின் அடிப்படையிலும் அந்தந்த மாவட்ட ஆட்சியரின் ஒப்புதல் பெற்று எவ்வித புகார்கள் மற்றும் அரசு விதிமீறலுக்கு இடமளிக்காத வகையிலும் பணி நியமனம் வழங்கி அதன் விவரத்தினை இவ்வலுவலகத்திற்கு தெரிவிக்குமாறு மண்டல இணை இயக்குநர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த இதை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி தான் இந்த ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளும் தொடர்ந்து வந்து இது சம்மந்தமாக அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி நியூஸாக T N A H D சம்மந்தமாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுவோம். எப்போ அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலே வந்து இன்டிமேஷன் கொடுக்குறேன். ஸோ கால் லெட்டர் எல்லாருக்குமே வரத்துக்கு ரெடியாக இருக்கும். ஸோ இன்டர்வியூக்கு ரெடியாகுங்க. கண்டிப்பாக இன்டர்வியூ கைடன்ஸ் நம்ம சேனலில் இருக்கும். நன்றி, வணக்கம்.